ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், குறிப்பாக இந்த தராவி தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் நரக விடுதலையும் சொர்க்கத்தையும் ஆதரவு வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்கள், சகோதரிகள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். புனிதமான இந்த ரமதான் மாதத்திலே தராவீகை தொழுகின்றோம், நோன்பு நோர்க்கின்றோம். இந்த ரமதான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கையேந்தி துஆ செய்வது. நம்முடைய தேவைகளை, நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை, நம்முடைய சிரமங்களை எல்லாவற்றையும் மனிதர்களிடத்திலே முறையிடுவதை விட்டுவிட்டு, எதற்கும் உதவாத, யாராலும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத மனிதர்களிடத்திலே முறையிடுவது, புலம்புவதை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலேயே நம்முடைய தேவைகளை முறையிடுகிற துவா என்கிற அற்புதமான தாரக மந்திரத்தை இந்த ரமதான் மாதத்தில் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணும் அதிகம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல இப்படி சொன்னார்கள், சலாசத்துன், மூன்று பேருடைய துவா இருக்கிறது, லா துரத்து தாவத்துஹும், அவர்களுடைய துவா மறுக்கப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க துவா கேட்டா அல்லாஹ் கண்டிப்பாக பதிலளிப்பான், அவர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் போவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது யார்? அஸ்ஸாயிமு ஹத்தா யுஃப்திர ஹீன யுஃப்திர, ஒரு நோம்பாளி நோன்பு திறக்குகிற போது அவன் செய்யக்கூடிய துவா அது மறுக்கப்படுவதில்லை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மிலே எத்தனை பேர் இந்த ரமதான் மாதத்திலே நோன்பு திறக்குகிற நேரத்திலே, நோன்பு வைக்கிற நேரத்திலே, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நம்முடைய தேவைகளை கேட்கிறோம். என்ன உஸ்தாத், எப்ப பார்த்தாலும் எவ்வளவுதான் கேட்கிறது, என்ன கேட்டாலும் நடக்க மாட்டேதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். இரண்டாவது வல் இமாமுல் ஆதில், நீதமான ஒரு கூட்டத்தினுடைய தலைவன், ஒரு கூட்டத்தை நிர்வாகம் செய்கிறான், நீதமான தலைவராக இருக்கிறான். அந்த நீதமான தலைவர் செய்யக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாது.
மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாவத்துல் மலுலும், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆ மறுக்கப்படுவதில்லை. ஒருவன் ஒருவன் காரணமாக அநியாயம் செய்யப்படுகிறான். அந்த அநியாயம் செய்யப்பட்டவன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் அது வானத்தை தாண்டி வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு அந்த அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே போய் சேரும், அல்லாஹ் அதற்கு உடனே பதிலளிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ஹசானாவில் எந்த பஞ்சமும் ஏற்படுவதில்லை. இந்த ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்விடத்திலே தன் தேவையை கேட்டு அல்லாஹ் அத்தனை பேருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்தாலும் அல்லாஹ்வின் ஹசானாவில் எந்த பஞ்சமும் ஏற்பட போவதில்லை. நாம் தான் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதற்கு கஞ்சத்தனப்படுகிறோம். அது என்ன துவா செஞ்சுக்கிட்டு ஒரு விதமான சோம்பேறித்தனம். சில பேர்லாம் கேட்கறதே இல்லை, துவா செய்யறதே இல்லை, கையை உயர்த்துறதே இல்லை. அது ஒரு கெத்துன்னு நினைச்சுக்கிறாங்க, அது ஒரு பெருமைன்னு நினைச்சுக்கிறாங்க. எல்லாமே எனக்கு கரெக்டா தானே இருக்கு, என்ன துவா கேட்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அற்புதமான ஹதீஸ், உலகத்துல மனிதர்கள் எல்லாம் கேட்டா டென்ஷன் ஆவாங்க. ஒருத்தன் போய் நம்ம அம்மாவே இருக்கிறாங்க, நம்ம பெற்றோர்களே இருக்கிறாங்க, நம்ம கூட பிறந்த சகோதரரே இருக்கிறாங்க, நம்ம கணவனே இருக்கிறாங்க, சும்மா சும்மா போய் ஏங்க அது வேணுங்க, ஏங்க இது வேணுங்க, ஏங்க ரமதான் வந்துருச்சுங்க, ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுக்கணுங்க இப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தா உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிற, நொய்யு நொய்யுன்ற ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கன்னு இன்னைக்கு மனிதர்கள் கோவப்படுவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யஸ்அலில்லாஹ், யார் அல்லாஹ்விடத்திலே தன் கையேந்தி தன்னுடைய தேவையை கேட்கவில்லையோ எவ்வளவு அலைஹி, அல்லாஹ் அவன் மேலதான் கோவப்படுறான். தன்னிடத்திலே துவா கேட்காதவன் மீது அல்லாஹ் கோவப்படுகிறான். இந்த உலகத்தில் எவ்வளவு பிரியமான கணவனாக இருந்தாலும், எவ்வளவு பிரியமான பெற்றோராக இருந்தாலும், எவ்வளவு பிரியமான சகோதரராக இருந்தாலும் கேட்டுக்கொண்டே இருந்தால் கோவப்படுவார்கள். அல்லாஹ் கேட்காமலே இருந்தால் கோவப்படுவான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் இருக்கிறான். இப்ப நம்ம அல்லாஹ் இடத்துல எப்படி கேட்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு ஒரு துவா கேட்கக்கூடிய அடியானுடைய விஷயத்துல எப்படி இருக்கானா, அன்பான தாய்மார் இந்த ஹதீஸை சிந்திக்கணும். அல்லாஹு தஆலா இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீமுன், உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மிகுந்த வெக்க சுபாவம் உடையவன். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னா வெக்கமுடையவன், சங்கையாளன். ஒரு அடியான் தன்னிடத்திலே கையேந்தி தன் தேவையை கேட்கிற போது அவன் துஆ கேட்டு அவன் கையை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு அடியான் என்கிட்ட கையேந்திட்டான், அவன் கையேந்தி தன் தேவையை கேட்டுவிட்டு அவன் கையை வெறுங்கையாக அனுப்புவதற்கு நான் வெட்கப்படுகிறேன், அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் இப்படியே சொன்னாங்க. எவ்வளோ இபாதத்துகள் இருக்கு, தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், திருக்குர்ஆன் ஓதுகிறோம், ஆனால் துவா இருக்கிறதே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துவா முஹுல் இபாதா, வணக்கத்தினுடைய மூளை. ஒரு மனிதனுக்கு ஒரு உடல் உறுப்புல மூளை எவ்வளவு முக்கியமோ அதே போன்று துவா ஒரு இபாதத்தினுடைய மூளை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல இப்படி சொன்னாங்க, லைஸ ஷையுன் அக்ரமு அலல்லாஹி மினத் துவா, அல்லாஹ்விடத்திலே துவாவை விட மிகவும் சங்கையான ஒரு வணக்கம் கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ்விடத்துல துவாவை விட வேற ஒரு சங்கையான வணக்கம் இல்லை. அப்ப நம்ம எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கணும்ன்றதை யோசிக்கணும். இன்னைக்கு என்ன அப்படின்னா, சந்தோஷமான நேரத்துல அல்லாஹ்வை என்ன செஞ்சிடறாங்க, மறந்துடுறாங்க. அவனுக்கு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறான், நல்லா ஜம்முன்னு இருக்கான், நல்ல கார் வசதியோடு இருக்கிறான், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறான். நம்ம தாய்மார்கள் நினைக்கிறாங்களா? அல்லாஹ்வை மறந்துடுறாங்க. ஜம்முன்னு இருக்கும் போது, செல்வ செழிப்போடு இருக்கிற போது, சந்தோஷமாக இருக்கிற போது அல்லாஹ்வை மறந்துடுறாங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, மன் சர்ரஹு யஸ்தஜீபல்லாஹு லஹு இன்த ஷதாயிதி வல் கர்பி. உங்களில் ஒரு அடியான் தனக்கு கஷ்டம் ஏற்படுகிற போது, தனக்கு துன்பம் ஏற்படுகிற போது, அல்லாஹ் என் கஷ்டத்திற்கு நான் செய்யக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களில் யாராவது ஆசைப்பட்டால், உங்களுக்கு பொதுவா என்ன செய்யும், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு கண்ணே இல்லையா, இறைவனுக்கு கண்ணே இல்லையா, இரக்கமே இல்லையா, நான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறேன், இவ்வளோ சிரமத்துல இருக்கிறேன், நான் எந்த துவா செஞ்சாலும் அல்லாஹ் என்னை கண்டுக்கவே மாட்டானேன்னு சொல்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஷ்டத்தின் போதும் துன்பத்தின் போதும் அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபல்யுக்ஸிர் துஆ ஃபிர் ரஹா, நீ சந்தோஷமா இருக்கும்போது அதிகமா துவா செய், நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போது அல்லாட்ட அதிகமா துவா செய், ஆரோக்கியமா இருக்கும் போது நீ அல்லாட்ட அதிகமா துவா செஞ்சீனா, அல்லாஹ்வை நீ நினைச்சு பார்த்து கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நியாமத்தை செய்தாய், எனக்கு இவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்தாய், சாலிஹான கனவை கொடுத்தாய், நல்ல வாழ்க்கையை கொடுத்தாய், நல்ல குழந்தையை கொடுத்தாய், நல்ல வீடை கொடுத்தாய், நல்ல வாகனத்தை கொடுத்தாய் என்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிற போது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்தால், நீ கஷ்டமாக துன்பமாக இருக்கிற போது நீ கேட்கிற துவாவுக்கு அல்லாஹ் உடனே பதிலளிப்பான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர். எத்தனை பேர் அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிறோம்? துவா செய்யும் போது கூட யக்கீன் இல்ல கல்புல. ஏதாவது செய்வோம், துவா செய்வோம், அஜரத்து துவா செய்யறாரு நம்ம ஆமீன்னு சொல்லுவோம், பேருக்கு நம்ம துவா செய்யறோம். பேருக்கு துவா செஞ்சாலும் அல்லாஹ் பதிலளிக்கணும் அல்லாஹ்வுக்கு அவசியம் இல்லை. நீ ஏதோ சா வேற வேலை இல்லை, வெட்டித்தனமா நீ என்ன செய்யற, சோம்பேறித்தனமாக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நீ துவா செய்கிற யக்கீனே இல்லை உன் உள்ளத்திலே.
இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய தேவை ரப்புல் இஸ்ஸத்துக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ அல்லாஹ்ட்ட எப்படி தெரியுமா துஆ செய்யணும்? உதுல்லாஹ், நீ அல்லாஹ்விடத்திலே துஆ செய். வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, என் ரப்பு என் துஆவுக்கு கண்டிப்பாக பதிலளிப்பான் என்கிற உள்ள உறுதியோடு அல்லாஹ்விடத்துல துஆ செய். எத்தனை பேர் துஆ செய்யறோம்? அல்லாஹ் நான் கேட்கிறேன் கொடுக்கவே மாட்டான். ஒரே குறை அல்லாஹ் மேல, நம்முடைய கல்வில யக்கீன் இல்ல. அப்ப அல்லாஹ் எனக்கு பதிலளிப்பான் என்கிற உள்ள உறுதியோடு அல்லாஹ்விடத்திலே நீ துஆ செய். ரசூலுல்லாஹ் அடுத்து சொன்னாங்க, வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். ஒரு மனிதர் அல்லாஹ்ட்ட இப்படி துஆ செய்யறாரு, இவர் வாய் பேருக்கு கையை உயர்த்துறாரு, வாயில சொல்றாரு, உள்ள ஃபுல்லா துன்யால கிடக்கு, உள்ள ஃபுல்லா துன்யாவுடைய சிந்தனை இருக்கு, உள்ள ஃபுல்லா துன்யாவுடைய ஆசபாசங்கள்ல இருக்குது, உள்ள ஃபுல்லா அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாம இருக்கு, உள்ள முழுக்க அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு வேறு சிந்தனையில இருக்கு. பேருக்கு யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, யா அல்லாஹ் வீட்டை கொடு, கடனை கொடு, கடனை கஷ்டத்தை நீக்கிற, அதை பண்ணு இதை பண்ணுட்டு வாய் தான் துவா செய்யுது, அவனுடைய உள்ளம் பொடுபோக்காக இருக்கிறது. இப்படிப்பட்டவருடைய துவாவுக்கு அல்லாஹ் பதிலளிக்க மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப துவா செய்கிற தாய்மார்கள், என் ரப்பு எனக்கு கண்டிப்பா பதிலளிப்பான்ற உள்ள உறுதியோடு அல்லாட்ட கையேந்தணும். ரெண்டாவது, துவா கேட்கிற போது உள்ளத்துல அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு நம்ம பொடுபோக்கு இல்லாமல் அல்லாவை மறந்த நிலையில் நம் உள்ளம் இருக்கிற போது நம்ம துவா செஞ்சா நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை யோசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு துவாவுக்கு பவர் இருக்குன்னா நம்ம கலா கதரையே மாற்றக்கூடிய ஆற்றல் துவாவுக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யருத்துல் கலா இல்ல துவா, கலா கதரை துவாவை தவிர வேற ஒன்று ரத்து செய்யாது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்து கொண்டே அழுது துவா செய்கிறான் என்றால் அவனுடைய விதியையே மாற்றுகிற ஆற்றல் துவாவுக்கு உண்டு. அல்லாஹு அக்பர். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு. உனக்கு ஆயுள் அதிகமாக வேண்டுமா, நூறு வயசு வாழணுமா, தொண்ணூறு வயசு வாழ வேண்டும் என்று நீ ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயா, உன் வாழ்க்கையில் நன்மையான காரியத்தை அதிகப்படுத்திக் கொள், அல்லாஹ் உனக்கு எழுதியிருக்கிற ஆயுளை விட அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில பேருக்கு இப்படி, நானே எவ்வளவு காலம் தான் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, துவாவுக்கு எந்த இதுவுமே ரியாக்ஷனே இல்லை அல்லாட்ட, ஒரே குறை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறான் என்றால் அந்த துவா செய்யக்கூடிய மனிதரிடத்திலே எந்த பாவமும் இல்லை. அந்த துவால எந்த பாவமான விஷயத்தை அல்லாட்ட அவர் கேட்கல, அல்லது இரத்த பந்த உறவை துண்டிக்கிற மோசமான செயலை குறித்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்யல. அவர் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான துவாவை ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அந்த துவாவுக்கு அல்லாஹ் மூணு விஷயத்துல ஒரு விஷயத்தை கொடுக்கிறான். மூணு விஷயத்துல ஒரு விஷயம். ஒண்ணு, அவன் கேட்கிற துவாவுக்கு அல்லாஹ் உடனே கொடுத்துருவான். ஒருத்தன் கேட்கிறான், எனக்கு அல்லாஹ் ஒரு சொந்த வீடு வேணும், அல்லாஹ் உடனே சொந்த வீடை கொடுத்துருவான். யா அல்லாஹ் எனக்கு சொந்த கார், ஒரு அற்புதமான வாகனம் வேணும், கண்ணியமா ஊர்ல கெத்தா கார்ல போகணும், அல்லாஹ் காரை கொடுத்துருவான். யா அல்லாஹ் எங்க எனக்கு வந்து இப்படி இப்படி எல்லாம் வாழ்க்கை வேணும், அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய துவாவுக்கு உடனே பதிலளித்து கேட்டதை கொடுத்துருவான். ஒண்ணு இப்படி நடக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது, நீ கேட்டதுக்கு அல்லாஹ் கொடுக்கலைன்னா நீ கேட்ட துவா மறுமையில உனக்கு சேமிப்பாக ஆகிவிடுமா. எப்படி சேமிப்பாயிடும்? நாளைக்கு நீ மறுமைக்கு போவ, பார்த்தா உன்னுடைய நன்மை பட்டியல்ல அதிகமான நன்மைகள் இருக்கும். அந்த அடியானுக்கு ஆச்சரியமா இருக்கு, யா அல்லாஹ் இதெல்லாம் நான் செய்யவே இல்லையே, இப்படி இவ்வளவு நன்மை. இந்த உலகத்துல நீ அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல துவா செய்தாய், அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாத உன்னுடைய துவாவை அல்லாஹ் மறுமையில உனக்கு நன்மையாக ஆக்கிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, நம்ம செய்யக்கூடிய துவா நமக்கு வரக்கூடிய கெட்ட விஷயத்தை விட்டு தடுத்து விடும். நமக்கு ஒரு கெட்ட மரணம் ஏற்பட இருக்கிறது, அல்லது கெட்ட பலா முசீபத் ஏற்பட இருக்கிறது, அல்லது ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நமக்கு நடக்க இருக்கிறது என்றால் நாம செய்யக்கூடிய துவா அந்த கெட்ட விஷயத்தை விட்டு நம்மை தடுத்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே துவா செய்யக்கூடிய நீங்க தாய்மார்கள், அல்லாஹ் என் துவாவை ஏற்றுக்கொள்ளல நீங்க கஞ்சப்பணப்பட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்காம இருந்துராதீங்க. நீங்க அதிக அதிகம் கேட்டுக்கிட்டே இருங்க. ஒண்ணு நீங்க கேட்கறது அல்லாஹ் கொடுப்பான், அல்லது நீங்க கேட்ட துவாவுக்கு அல்லாஹ் மறுமையில் நன்மையா கொடுத்துருவான், அல்லது உங்களுக்கு ஏற்பட இருக்கிற கெட்ட விஷயத்தை விட்டு அல்லாஹ் தடுத்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ஹதீஸ்ல வருது, துவா கேட்கும் போது அதுக்கு நேரம் ரொம்ப முக்கியம். எந்த நேரத்துல கேட்கறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயு துவாய் அஸ்மா, யா ரசூலல்லாஹ், எந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவா மிகவும் பதிலளிக்கப்படும் என்று கேட்டார் ரசூலுல்லாஹ்ட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜௌஃபுல் லைலில் ஆஹிர், தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கிறது, இரவுனுடைய கடைசி பகுதி, சஹருடைய நேரம். அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கேட்கப்படுகிற துவா அல்லாஹ்விடத்திலே பதிலளிக்கப்படக்கூடிய துவாவாக இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த ரமலான் மாசத்துல நம்ம விரும்பிய விரும்பாமலோ அந்த தஹஜ்ஜத்துல அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய நசீபு நமக்கு கிடைக்குது. தஹஜ்ஜத்துல நம்ம ஏறி நம்ம என்ன செய்யணும்? முஸல்லாவுல அமர்ந்து அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டும். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபரலான தொழுகைக்கு பிறகு நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே பதிலளிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம ஹதீஸ்ல சரி துவா கேட்கும் போது நம்ம நல் அமல்களை கொண்டு வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்துல துவா கேட்கலாம். நல் அமல்கள் அல்லது நபிமார்களை வசீலா வச்சு துவா கேட்கலாம். நல் அமல்களை வசீலா வச்சு துவா செய்யறது ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய சம்பவம் சொல்றாங்க. முன்னாடி காலத்துல ஒரு மூன்று மனிதர்கள் ஒரு மலை வழியா நடந்து போனாங்க. ஒரு மலை வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஒரு ஒரு குகைக்குள்ள போறாங்க. குகைக்குள்ள இந்த மூணு பேர் போனோடனே அந்த குகையினுடைய வாசல் வந்து ஒரு பாறையால மூடிக்குச்சு. அவங்களால வெளியே வர முடியல, மாட்டிக்கிட்டாங்க உள்ள. இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அப்படி இருந்தா அவங்க மௌத்தாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. குகையினுடைய வாசலுடைய பாறை வந்து மூடிருச்சு. அப்ப மூணு பேரும் பேசிக்கிட்டாங்களா, நம்ம வாழ்க்கையில அல்லாவுக்காக செஞ்ச இஹ்லாஸான ஏதேனும் ஒரு அமலை கொண்டு மூணு பேரும் தனித்தனியா துவா செய்வோம், அந்த துவாவை கொண்டு அல்லாஹ் இந்த வாசலை திறந்து விடுவான்னு முடிவு பண்றாங்க. அப்ப அந்த மூணு பேர்ல முதல் மனிதர் அல்லாட்ட துவா செய்யறாரு, யா அல்லாஹ், எனக்கு வயசான ரெண்டு தாய் தந்தையர்கள் இருந்தாங்க. அவங்க எப்படிப்பட்ட தாய் தந்தையர்கள்னா, நான் காலையில போயிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு இரவு தான் வருவேன். வரும்போது அவர்களுக்காக அவங்க குடிப்பதற்காக பால் எடுத்துட்டு வருவேன். என்னுடைய குடும்பத்திற்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கோ நான் முதல்ல பால் கொடுக்க மாட்டேன். நான் சம்பாரிச்சுட்டு வந்து அந்த மாடுல கறந்து கொண்டு வந்த பாலை முதல் முதலில் என்னுடைய தாய் தந்தையர்களை குடிக்க வைத்து விட்டுதான் என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் கொடுப்பேன். ஒரு நாள் என்னுடைய தாய் தந்தையர்கள் பசியா இருக்கிறாங்க. நானும் பாலை எடுத்துட்டு வர்றேன், பார்த்தா அவங்க தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்க. இப்ப நான் என்ன செஞ்சேன், என் அத்தாமாவுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி என் பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ கொடுக்கறது முறை இல்லை என்று நான் என்ன செஞ்சுட்டேன், அந்த பாலை வச்சுக்கிட்டே பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறேன். அவங்க தூங்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்திலே ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க எந்திரிக்கிறாங்க. நான் அவர்களுக்கு பாலை கொடுத்து விட்டு அப்போது பிறகுதான் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன். யா அல்லாஹ், இதை உனக்காக நான் செய்திருந்தால் இந்த நல் அமலை கொண்டு இந்த வாசலை திறந்து விடு என்கிறார்கள். அந்த குகையினுடைய வாசல் லேசா திறக்குது, லைட்டா திறந்துருச்சு. ரெண்டாவது ஒருத்தர் துவா செய்யறாரு, யா அல்லாஹ், என்னுடைய சிறிய தந்தையினுடைய மகள் இருக்கிறாள், அவங்க ரொம்ப அழகானவங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு என்னுடைய சிறிய தந்தையினுடைய மகள் ஏழை, அவங்களுக்கு காசு தேவை ஏற்படுது. அப்போது நான் என்ன செய்கிறேன், நூத்தி இருபது தீனார் அவர்களுக்கு கொடுக்கிறேன். எதற்கு கொடுக்கிறேன்னா, நீ என்னிடத்திலே தவறாக என்னிடத்திலே நீ உறவு வைத்துக் கொண்டால் உனக்கு இந்த காசை கொடுக்கிறேன்னு நான் சொல்றேன். நூத்தி இருபது தீனாரை நான் கொடுத்துட்டேன். அந்த பெண்ணும் எனக்கு இணங்கி வந்து விட்டால் நான் ஹராமான காரியத்தை செய்யலாம் என்று போகிற போது என்னுடைய சிறிய தந்தையின் மகள் என்னிடத்திலே சொல்கிறார், நான் உனக்கு ஹராமாவேன், அல்லாவை பயந்து கொள் என்று சொல்கிறார். உடனே நான் அந்த பாவமான காரியத்தை விட்டு தவிர்ந்து கொண்டு அந்த காசையும் நான் அந்த பெண்ணிடத்திலேயே கொடுத்து விட்டேன். யா அல்லாஹ், இதை உனக்காக செய்திருந்தால் இந்த வாசலை திறந்து விடு என்கிறார்கள். உடனே இன்னும் கொஞ்சம் திறந்துருது. அல்லாஹ் அக்பர்.
மூணாவது அந்த மனிதர் ஒரு துவா செய்கிறார், யா அல்லாஹ், எனக்கு நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்தாங்க, என்கிட்ட வேலை முடிஞ்சோடனே எல்லாருக்கும் அவங்களுடைய சம்பளத்தை கொடுத்துட்டேன், ஒரே ஒருத்தர் மட்டும் சம்பளம் வாங்காம காண போயிட்டாரு. ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் அந்த மனிதர் வந்து, அன்னைக்கு ஒரு நாள் உங்கள்கிட்ட நான் வேலை செஞ்சேன், எனக்கு சம்பளம் நான் வாங்காம போயிட்டேன், அந்த சம்பளத்துக்கு கொடுங்கன்னு கேட்கிறார். இப்ப நான் என்ன செஞ்சேன்னா, இங்க பாரு, இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு மந்தைகள் இது எல்லாம் உனக்கு சொந்தமானது, எடுத்துக்கோன்னு சொன்னேன். உடனே அவர் ஆச்சரியப்பட்டாரு, நான் அன்னைக்கு கூலியை தானே கேட்டேன், இது இவ்வளோ சொத்துகளும் எனக்கு சொந்தமானதுன்னு எப்படி நீங்க சொல்றீங்கன்றப்ப, உனக்கு கொடுக்காத அந்த கூலியை தான் நான் முதலாக போட்டேன், அதுதான் இவ்வளவு பெருகியது, எனவே நீயே எடுத்துக்கொள் என்று நான் சொன்னேன். யா அல்லாஹ், இதை உனக்காக ஏமாற்றாமல் செய்தால் இந்த வாசலை திறந்து விடு என்று துவா செய்தார். உடனே அந்த வாசல் முழுவதுமாக திறந்து விட்டது. அல்லாஹ் அக்பர். நம்ம இஹ்லாஸாக நம் வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி நாம் செய்யக்கூடிய நல் அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே வசீலாக துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவுக்கு கண்டிப்பாக பதிலளிப்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பொருட்டால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டார்கள். அல்லாஹ் பூமியிலே தூக்கி எறிந்து விட்டான் ஆதம் நபியை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பல ஆயிரம் வருடம் அழுகிறார்கள் அழுகிறார்கள். ஒரு கட்டத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்கிறார்கள், யா ரப்பி அஸ்அலுக பி ஹக்கி முஹம்மதின், முஹம்மது நபியினுடைய பொருட்டால் என் பாவத்தை மன்னித்து விடு என்று ஆதம் நபி துஆ செய்கிறார்கள். உடனே அல்லாஹ் கேட்கிறான், ஆதமே, உங்களுக்கு எப்படி முகமது நபி தெரியும் என்று கேட்ட போது, யா அல்லாஹ், என்னை நீ படைத்தாய், படைத்த போது அரிசின் வாசலில் பார்த்தேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. உன் பெயரோடு இன்னொருத்தருடைய பெயரை நீ சேர்த்து எழுதியிருக்கிறாய் என்றால் கண்டிப்பாக அவர் உனக்கு பிரியமானவர் என்பதை விளங்கிக் கொண்டேன் என்று சொன்னபோது அல்லாஹு தஆலா சொன்னானாம், ஆம், அவர்தான் படைப்புகளே எனக்கு பிரியமான படைப்பு, அவரை படைக்காவிட்டால் உன்னையே படைத்திருக்க மாட்டோம் என்றார். அல்லாஹு தஆலா ஆதம் நபியை பார்த்து சொன்னான் என்றெல்லாம் ஹதீஸிலே வருகிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே நம் நல்ல அமல்களை கொண்டும் நபிமார்களை கொண்டும் வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகம் துவா செய்வோம். ஹராமை விட்டு நாம் தவிர்ந்து கொள்வோம். ஹராமான உடையோ ஹராமான குடிபானமோ ஹராமான விஷயங்களோ இருந்தா நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தான் இந்த ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜத்துடைய சஹருடைய நேரத்திலும் இஃப்தார் நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் மேலான கருணையால் எங்கள் பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மரணித்த பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கணவன்மார்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களின் பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஏதேனும் கடன் தொல்லைகள் இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே சரியான புரிதலையும் பிரியத்தையும் பாசத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியிலே மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே எங்களுடைய குடும்பத்தாரை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யார் மரணித்திருந்தாலும் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை பிரகாசமானதாக விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகள் தான். யா அல்லாஹ், நீ நாடினால் எங்களை நீ உன்னுடைய ஹரமுக்கு அழைக்க முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு உம்ராவுடைய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மதீனாவிலே உன்னுடைய நபிக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ் எங்களுடைய ஊரிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் மதரசாவிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கு முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பலஸ்தீனத்திலே பச்சிலம் குழந்தைகள் அவர்கள் துப்பாக்கியாலும் பீரங்கிகளாலும் ரத்தம் தோய்க்கப்பட்டு மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் பலஸ்தீன முஸ்லிம்கள், ரோஹினிய முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், எல்லா இஸ்லாமியர்களுக்கும் யா அல்லாஹ் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு எதிராக இயற்றப்பட வேண்டும் என்று இருக்கிற சட்டங்களை நீ ரத்து செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த மதரசாவை கட்டிய அமீர் அலிஜி அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய கபரை பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய தாய் தந்தை ஆயிஷா காதர்ஷா அவருடைய கபரையும் சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவுக்கு யாரெல்லாம் பொருளாலோ உடலாலோ துவாவாலோ உதவி செய்கிறார்களோ எல்லாருக்கும் நீ உதவி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசா கியாமத்து வரைக்கும் நடப்பதற்கு நீ அருள் புரிந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் என்ன கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எல்லா துவாக்களையும் உன்னுடைய கருணையால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவோடு ரூஹ் பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்கு நாங்கள் தராவிக்காக ஒன்று சேர்ந்ததை போன்று யா அல்லாஹ் நாளை மறுமையிலே சுவனத்திலே நபியோடு எங்களை ஒன்று சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் இது போன்ற ரமலானிலே தராவி எங்களுடைய மதரசாவிலே நடப்பதற்கு அருள் புரிந்திட ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள் சுஹதாக்கள் சாலிஹீன்கள் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை லெவன்த் எக்ஸாம் எழுதக்கூடிய எங்களுடைய மாணவர்களை நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற செய்திட ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்பிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.